Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திராவிட இயக்க எழுத்தாளர் தஞ்சை பெ.மருதவாணன் அவர்கள். இந்த காணொலியில் தந்தை பெரியார் 1929-30 ஆண்டுகளில் மலையா நாட்டுக்கு சுற்றுப்பயணம் சென்ற செய்திகளை, விவரங்களை நமக்கு தர இருக்கிறார்கள். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Arivuchudar வலைக்காட்சிக்கு நீங்கள் புதியவர் என்றால் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமைக்கி ஆல் செலக்ட் பண்ணுங்க. ரொம்ப வணக்கம், மகிழ்ச்சி. வெளிநாட்டு பயணத்தை பற்றி, தந்தை பெரியார் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம், ஐரோப்பிய பயணத்தை பற்றி விரிவா நீங்க சொல்லியிருக்கீங்க. இதுவரைக்கும் அந்த பயணத்தை பற்றிய செய்திகளை பார்க்காத Arivuchudar அன்பர்கள் ஏற்கனவே உள்ள அந்த காணொலிகளை பாருங்க. அதை வந்து ஐ பட்டன்ல கொடுக்குறோம், அதையும் போய் பாருங்க. வாங்க இப்ப காணொலிகளை போகலாம்.
இந்த காணொளியில் தந்தை பெரியார் அவர்கள் 1929-30களில் மேற்கொண்ட முதல் மலேயா பயணத்தை பற்றிய விவரங்களை நாம் காண இருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் தனது வாழ்வில் ஏறத்தாழ ஓராண்டுகளுக்கும் மேலாகவே உலகில் உள்ள பல்வேறு நாடுகளிலும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் அவர் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு பயணம் என்பது 1929-30களில் மலேயா நாட்டில் அவர் மேற்கொண்ட பயணமாகும். அப்போது பிரிட்டிஷாரின் ஆட்சியின் கீழ் இருந்த மலேயா நாடு சிங்கப்பூரை உள்ளடக்கிய நாடாக FMS எனப்படும் ஃபெடரேட்டட் மலாய் ஸ்டேட்ஸ் என்று அழைக்கப்பட்டது. பிரிட்டிஷாரின் ஆட்சியிலிருந்து பிற்காலத்தில், அதாவது 1957இல் மலாய் நாடு விடுபட்டு சுதந்திர நாடாக ஆனது. சிங்கப்பூர் 1965ஆம் ஆண்டு சுதந்திர நாடாக ஆனது. இலங்கை தமிழர்களை அடுத்து தென்கிழக்கு ஆசியாவில் அதிக தமிழர்கள் வாழும் நாடு அப்போதைய மலேயா நாடுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு மலாய்க்காரர்கள், சீனர்கள், தமிழர்கள் என்று மூன்று பிரிவினர்கள் வாழுகிறார்கள். சுயமரியாதை இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து மலேயா தமிழர்களுக்கு சுயமரியாதை உணர்ச்சியை ஊட்டி வளர்த்தது குடியரசு இதழ்தான் என்பது கூறினால் அது மிகையாகாது. தமிழர்கள் இனி 1929-30களில் தந்தை பெரியார் மலேயா நாட்டில் மேற்கொண்ட பயணத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம்.
மலையா நாட்டில் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி அதன் மேல் பற்று கொண்டவர்கள் ஆர்வலர்கள் தந்தை பெரியார் அவர்களை தங்கள் நாட்டுக்கு வருகை தரும்படி அவ்வப்போது வேண்டுகோள் விடுத்த வண்ணம் இருந்தார்கள். தந்தை பெரியார் அவர்களுக்கு மலேயாவுக்கு பயணம் செல்வது குறித்த எண்ணம் எதுவும் இல்லை. அது பற்றிய சிந்தனையும் அவருக்கு இல்லை. இந்த நிலையில் மலேயா நாட்டிலிருந்து சாமி அற்புதானந்தா என்பவர் இடமிருந்து தந்தை பெரியார் அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவை எவை என்று பார்ப்போம். மலேயா நாட்டில் சுயமரியாதை இயக்க கொள்கை உணர்ச்சி விசேஷமாய் பரவி வருகிறது என்றாலும் சில விஷமக்காரர்கள் சுயமரியாதை சுயநலத்தின் காரணமாக இந்து மதத்தின் பெயரால் தொல்லை விளைவித்து வருகிறார்கள். சுயமரியாதைக்காரர்களுக்கு இந்துக்களை புதைக்கும் சுடுகாட்டில் கூட இடம் கொடுக்கக்கூடாது என்று இந்து மத சங்கத்தார் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார்கள். சுயமரியாதை திருமணங்களை மலேயா சர்க்கார் ஒப்புக்கொள்ளக்கூடாது என்று விஷம பிரச்சாரம் செய்கிறார்கள். எனவே தாங்கள் ஒரு முறையாவது மலேயாவுக்கு வந்து போனால் மிக்க அனுகூலமாக இருக்கும் என்று பொருள்பட எழுதினார். அது சமயம் போய்த்தான் பார்க்கலாமா என்ற எண்ணம் பெரியாருக்கு தோன்றியது. இவ்விடம் சிறிது வேலை இருப்பதாகவும் 1-2 மாதம் கழித்து அங்கு வர முயற்சிப்பதாகவும் அதற்குள் அங்குள்ள முன்னேற்றம் இதழின் ஆசிரியர் கோ சாரங்கபாணி அவர்களையும் தற்போது அங்கு குடியரசு சந்தா தொடர்பாக வருகை தந்துள்ள நாகை காளியப்பன் அவர்களையும் கலந்து கொண்டு கடிதம் எழுதும்படியும் சாமி அற்புதானந்தா அவர்களுக்கு பெரியார் தகவல் அனுப்பினார். அதன் பிறகு சாரங்கபாணி அவர்களும் நாகை காளியப்பன் அவர்களும் மலேயாவுக்கு விரைவில் வருவதே நல்லது என்று கூறியதாலும் இங்குள்ள நண்பர்களும் சாமி கைவல்யம் உட்பட பலரும் வலியுறுத்தியதாலும் தந்தை பெரியார் அவர்கள் மலையா பயணத்தை விரைவில் மேற்கொள்வது என்று உறுதி செய்தார். இந்த நிலையில் மலேயாவில் பெரியாரின் வருகையை விரும்பாத மதவெறி பிடித்தவர்கள் சிலர் அங்கு பெரியாரை பற்றி விஷம பிரச்சாரம் செய்து வருகிறார்கள் என்னும் தகவல் முன்கூட்டியே பெரியாரின் கவனத்துக்கு வந்தது. இது பற்றி பெரியார் கவலைப்படவில்லை. பெரியாரை மலேயாவில் நுழையவிடக்கூடாது என்று அங்குள்ள இந்து மத சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழ் நேசன் என்னும் இதழை நடத்தி வந்த ஓர் ஐயங்கார் பார்ப்பனரும் அவரின் அடிவருடிகளும் பல்வேறு பொய்ப் பிரச்சாரங்கள் செய்து சூழ்ச்சிகளும் செய்து வந்தனர்.
பெரியார் ஒரு நாஸ்திகர் என்றும், ராமனை இழிவு செய்தவர் என்றும், ஆங்கில ஆட்சிக்கு எதிரானவர் என்றும், போல்ஷிவிக் பிரச்சாரம் செய்பவர் என்றும், இவரை பேச அனுமதித்தால் பொதுமக்களிடையே கலவரம் ஏற்படும் என்றும் இன்னும் பலவாறாக புகார் எழுதி மலேயா அரசாங்கத்திடம் முறையிட்டார்கள். மலேயாவில் பெரியார் நுழைந்தால் அவரை கத்தியால் குத்துவதற்கு ஒரு நபருக்கு 500 வெள்ளி என்று கூலி பேசி அடியாட்களை ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார்கள் என்ற தகவலும் பரவியது. இதை பற்றியெல்லாம் பெரியார் கவலை கொள்ளாமல் புறப்பட தயாரான நிலையில் மலேயாவிலிருந்து பயணத்தை நிறுத்துங்கள், கப்பல் ஏற வேண்டாம் என்று நிகழ்ச்சியின் ஒத்திவைக்கப்பட்டது என்றும் வரவேற்பு குழுவின் சார்பில் ஒரு தந்தி வந்தது. இது பற்றி பினாங்கில் தொடர்பு கொண்டு விசாரித்ததில் அது பொய்த்தந்தி என்பதும் இதன் பின்னணியில் இந்து மத பார்ப்பன கும்பலின் சதி விளையாடியுள்ளது என்பதும் தெரிய வந்தது. எனவே திட்டமிட்டபடி தந்தை பெரியார் அவர்கள் 15/12/1929 அன்று ஏராளமான தோழர்கள் வழி அனுப்ப நாகை துறைமுகத்திலிருந்து ரஜூலா கப்பலின் மூலம் மலையா பயணத்தை தொடங்கினார். நாகை துறைமுகத்தில் தந்தை பெரியாரை வழி அனுப்ப வந்தவர்களில் திராவிடன் ஆசிரியர் JN Kannappar, Moovalur மூதாட்டி ராமவிரதத்தம்மையார், சிதம்பரம் கனகசபை, சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை, நாகை வழக்கறிஞர் விஜயராகவலு ஆகியோர் குறிப்பிடத்தக்கவராவார்கள். தந்தை பெரியார் அவர்களின் மலையா பயணத்தில் அன்னை நாகம்மையார், ரிவோல்ட் ஆங்கில வார இதழில் தந்தை பெரியார் அவர்களுடன் இணை ஆசிரியராக பணியாற்றிய எஸ். ராமநாதன் MABL, தந்தை பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை தமிழர் தலைவர் என்ற பெயரில் எழுதிய சாமி சிதம்பரனார், மாயவரம் சி. நடராஜன், பூவாளூர் பொன்னம்பலனார் ஆகியோர் உடன் பயணித்தார்கள். மலேயாவில் பெரியாருக்கு அச்சுறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் இருப்பதாக கேள்விப்பட்ட அன்னை நாகம்மையார் அவர்கள் பிடிவாதமாக தானும் உடன் வருவேன் என்று கூறி பயணத்தில் இடம்பெற்றார்கள். நாகையிலிருந்து புறப்பட்ட பெரியார் 5 நாட்கள் கடற்பயணம் செய்து 20/12/1929 அன்று மலையா நாட்டின் பினாங்கு துறைமுகத்திற்கு அருகில் சென்றடைந்தார். கப்பலை விட்டு இறங்கி பினாங்கு துறைமுகத்தை நோக்கி படகில் சென்ற பெரியாரை பல்லாயிரவர்கள் ஆர்வத்துடன் கையசைத்து வரவேற்று மகிழ்ச்சி தெரிவித்தார்கள்.
எதிர்ப்பாளர்கள் இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒளிந்தார்கள். மலையா தமிழ் மக்கள் பெரியார் வருகையை வழிமேல் விழிவைத்து காத்திருந்தார்கள். பெரியார் கரை சேர்ந்ததும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு மொய்த்தார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் அவரின் முன்னே தரையில் விழுந்து வணங்கினார்கள். அரை மணி நேரம் ஆகியும் மாலை மரியாதை ஓய்ந்த பாடில்லை. போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பெரியார் நடந்து கொண்டே மாலைகளை கையில் வாங்கி அவற்றை பக்கத்தில் இருப்பவர்களிடம் கொடுத்து கொண்டே வேகமாக காரில் ஏறி காரை செலுத்தும்படி கூறினார். கூட்டம் கட்டுக்கடங்காமல் போகவே எவ்வளவு அவசரப்படுத்தியும் கார் மக்கள் கடலின் இடையே ஊர்ந்து செல்ல நேரிட்டது. மணிக்கு 2-3 மைல் வேகத்திற்கு மேல் செல்ல முடியாத நிலை. பெரியாரை தொடர்ந்து வந்த மக்கள் அவரை அணுக முடியாமல் கூட்ட நெரிசலில் ஏமாற்றமடைந்தார்கள். பின்தொடர்ந்த மக்கள் கீழே விழுந்து கும்பிடுவதும், அவர் நடந்து சென்ற நிலத்துக்கு முத்தமிடுவதும், மண்ணை எடுத்து நெற்றியில் பூசிக்கொள்வதும், காரை சூழ்ந்து கொண்டு ஆரவாரம் செய்வதுமான செயல்களில் ஈடுபட்டார்கள். இச்செயல்களை கண்ட பெரியார் இப்படி தனது கொள்கைக்கு முரணாக நடந்து கொள்வது தனக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது என்றும், இப்படி வழிவிடாது ஆரவாரம் செய்து கொண்டிருந்தால் நான் காரை விட்டு இறங்கி ஓடி போய்விடுவேன் என்று கூறினார். அதன் பிறகே மக்கள் அவருக்கு வழிவிட்டார்கள். அதன் பிறகு ஒரு வரவேற்பு நிகழ்ச்சியில் பேசும் பொழுது மக்கள் வரவேற்புக்கு நன்றி சொல்லும் அதே வேளையில் அதை அவர்கள் காட்டிக்கொண்ட விதம் தனக்கு மனசங்கடத்தை கொடுத்ததாகவும், இனியும் இம்மாதிரி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்றும் பெரியார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் கேட்டுக்கொண்டார். தந்தை பெரியார் மலேயா பயணத்தில் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அவற்றுள் பினாங்கு, கோலப்பிறை என்கிற Butterworth, Ipoh, Singapore, Johor Bahru, Batu Pahat, Muar, Malacca, Tamban, Seremban, Kuala Lumpur, Kuala Kubu, Tanjung Malim, Ganga Krut, Teluk Anson, Sungai Petani, Taiping, Bukit Mertajam ஆகிய இடங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். தந்தை பெரியார் பயணம் செய்த பல்வேறு இடங்களிலும் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அங்கெல்லாம் உரையாற்றும் போது சுயமரியாதை இயக்க கொள்கைகளை பற்றியும், இந்து மதத்தின் இழிநிலையை பற்றியும், நாத்திகம் என்றால் என்ன என்பது பற்றியும், மலையா நாட்டு தமிழ் மக்கள் கோயில்களை கட்டி பணத்தை விரயம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தியும், பெண்களின் அடிமை நிலையை உணர்த்தியும், தீண்டாமை கொடுமையை பற்றியும், பல தெய்வங்களின் கதைகளை பற்றியும் அவற்றின் யோகிதைகளை பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். அத்துடன் பணக்காரர்களும் பார்ப்பனர்களும் ஒன்றுதான் என்றும், இருவராலும் நாட்டுக்கு எந்த நன்மையும் உண்டாகாது என்றும், இவர்கள் இருவரும் உடல் வேலை செய்யாமல் ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டி ஏமாற்றி பிழைக்கிறார்கள் என்றும் விரிவாக எடுத்துரைத்தார். தந்தை பெரியார் சென்ற இடங்களிலெல்லாம் அவருக்கு ஆதி திராவிடர் சங்கங்களும் மருத்துவ சங்கங்களும் வரவேற்பளித்து உபசரித்து மகிழ்ந்தன. தந்தை பெரியார் அவர்கள் வரவேற்பை ஏற்றுக்கொண்டு உரையாற்றும் பொழுது, ஆதி திராவிடர் சங்கங்கள் ஆதி திராவிடர்கள் மீது படிந்துள்ள தீண்டாமை இழிவும் வெறும் திராவிடர்கள் மீது உள்ள சூத்திரப்பட்டமும் இந்து மதம் என்பது ஒழிந்தால் ஒழிய அல்லது அந்த மதத்தை விட்டால் ஒழிய கண்டிப்பாக போகாது என்றும், ஆதி திராவிடர்கள் என்னதான் விபூதியும் உத்ராட்சமும் துளசி மாலையும் தரித்து கொண்டாலும் இந்த இழிவு போகாது என்பதையும் உணர்த்த வேண்டும் என்றும் கூறினார். தந்தை பெரியார் அவர்கள் மலேயாவில் கலந்து கொண்ட சில முக்கியமான நிகழ்ச்சிகளை பற்றிய விவரங்களை இனி காண்போம்.